வத்த குழம்பு சாப்பிட்டே மாதக்கணக்காக ஆகுதுங்க. இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மதியத்துக்கு நல்ல மழை, அது கூட வந்து சூடாக சோறு, அது கூட வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி வத்த குழம்பு செய்யலான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. அதனால வத்த குழம்பு வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். வத்தல் குழம்புக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ் அப்படின்னா அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் அப்பளம், வத்தல், இதாங்க செம்மையாக இருக்கும். வத்தல் குழம்பு வச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாதம் வெந்துட்டு இருந்துச்சு. சைட்லேயே வந்து வத்தல், அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் பொரிச்சிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு வத்தல் குழம்புக்கு வந்து அப்பளம், அதுக்கப்புறம் குடல் வத்தல் இருக்குல்ல, அதுதாங்க பொரிச்சு வச்சிருந்தேன். முட்டை வந்து அவிக்கல. தம்பிக்கும் எனக்கும் மட்டும்தாங்க. தம்பி வந்து அவிச்ச முட்டை சாப்பிட மாட்டான், ஃபுல் பாயில் சாப்பிடுவான். அப்படி இல்லைன்னா ஆம்லேட் தாங்க சாப்பிடுவான். ஏன்னா மாமா வந்து நைட் ஷிஃப்ட் அப்படிங்கிறதுனால தூங்கிடுவாங்க. ஈவினிங் தான் எழுந்திரிச்சு சாப்பிடுவாங்க. அந்த டயத்தில் அவங்களுக்கு ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் ரெண்டு முட்டை மட்டும் ஆம்லேட் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. வெங்காயம் ஏதோ நினப்பில் நிறைய கட் பண்ணிட்டேன். வெங்காயம் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்புக்குட்டி துப்பிடும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப ஒரு முட்டை ஆட் பண்ணி ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆம்லேட்டுமே போட்டு முடிச்சிட்டாங்க. சாதமும் வெந்து முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் அப்பளமும் பொரிச்சு வச்சுட்டேன். ஆம்லேட்டும் போட்டுட்டு வத்தல் குழம்பு வந்து இன்றைக்கி நான் என்ன பண்ணிட்டேன்னா, வத்தல் குழம்பு எப்படியுமே திக்காக தான் வைப்பேன், அதான் பிடிக்கும். வத்தல் குழம்பு மட்டும் இல்லை, எல்லா குழம்புமே எங்கள் மாமாவுக்கு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். வத்தல் குழம்பு கொஞ்சம் போட்டு சாப்பிட்டாலே போதும். பட் நான் இன்றைக்கி கொஞ்சம் அசந்துட்டேன். வத்தல் குழம்பு என்ன ஆயிடுச்சுன்னா தொக்கு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நானே சமைச்சிட்டு நானே சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாகவே. நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், வத்தல் குழம்பு. இது பேர் வத்தல் குழம்பு இல்லை, வத்தல் தொக்கு. கத்திரி வத்தலும் கொத்தரை வத்தலும் போட்டு பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன சாப்பிட வேண்டியதான் வத்தல் குழம்பு. தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆம்லேட். ஆம்லேட்டுமே சூப்பராக இருக்கும். அவிச்ச முட்டையும் சூப்பராக தான் இருக்கும். பட் இன்றைக்கி நான் அவிச்ச முட்டை பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து குடல் வத்தல் அப்பளம் போட்டு சாப்பிட வேண்டியதான். அப்படியே சாதத்தை பிசைஞ்சு ஆம்லேட் கூட வச்சு சாப்பிடும்போது ஆஹாஹா அப்படியே அமிர்தம் மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.